மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
MADHA TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வார puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் பேராசிரியர் ஞா. ஜோசப் பன்னீர் செல்வம் அவர்கள். எழுத்தாளர் அவர்கள் மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் வசித்து வருகிறார்கள். 37 ஆண்டுகள் நாகமலையில் இருக்கிற வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறவர். எழுத்தாளர் அவர்கள் சிறந்த இலக்கியவாதி. இவரை பற்றி கருமாத்தூர் கிறிஸ்துல்ல அதிபர் தன்னுடைய வாழ்த்துறையில் சொல்லுகிற பொழுது, முனைவர் ஞா. ஜோசப் பன்னீர்செல்வம் அவர்கள் மிகவும் திறமையான மொழிபெயர்ப்பாளர், தமிழாக்கம் செய்வதில் தணியாத தாகமுடையவர். மேலும் தமிழ் மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கும் ஆங்கில மொழியிலிருந்து தமிழுக்கும் மொழிபெயர்ப்பு செய்வதில் சிறந்த வல்லுனர். இப்பணியில் ஏறத்தாழ 25 ஆண்டுகள் தன்னை கரைத்து கொண்டவர். இதுவரை 7 புத்தகங்களுக்கு மேலாக மொழிபெயர்ப்பு செய்து முத்திரை பதித்திருப்பவர் என்று குறிப்பிடுகிறார். நேயர்களே, மதுரை உயர்மறை மாவட்ட பேராயர் எழுத்தாளரை பற்றி சொல்லுகிற பொழுது, அமைதியின் தூதுவராம் அசிசியாரின் ஆன்மீகம் அமைதியை இழந்து தவிக்கும் இன்றைய உலகிற்கு மிகவும் தேவையான அருமருந்தாகும். இந்த ஆன்மீகம் குருக்களையும் துறவிகளையும் நம்பிக்கையாளர்களையும் மட்டுமல்ல, அனைவரையும் சென்றடைய வேண்டும். அதற்கு இந்த மொழிபெயர்ப்பு நூல் மிகவும் உதவியாக அமையும் என நம்புகிறேன் என்றும், மூல நூலை சுவை குன்றாது எளிமையான தமிழில் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார் முனைவர் ஞா. ஜோசப் பன்னீர்செல்வம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலுமாக இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற அருட்தந்தை முனைவர் ச. இம்மானுவேல், தமிழக பல்லோட்டி அதிபர், உண்மையான பிரான்சிஸின் வரலாற்றை எழுத 1260ஆம் ஆண்டு நடைபெற்ற பிரான்சிஸ்கன் பொது அவை முடிவெடுத்தது. இந்த நூலை எழுத புனித பொனவந்தூர் பொது அவையால் பணிக்கப்பட்டார். இதுவே அதிகாரப்பூர்வமான பிரான்சிஸின் வரலாற்று நூல். இன்றும் மக்களை கவரும் இந்நூல் முழுமையாக தமிழில் வரவில்லை. இந்த மகத்தான பணியை தானே முன்வந்து மகிழ்வோடு செய்துள்ளார் பேராசிரியர் முனைவர் பன்னீர்செல்வம் என்று இந்த நூலை பற்றி சொல்லியிருக்கிறார். எழுத்தாளர் அவர்கள் 7க்கும் மேற்பட்ட நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இந்த நூலுக்கு முன்னால் இவர் மொழிபெயர்த்த ஒரு அருமையான நூல் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அவர்கள் எழுதிய வீத்தா கான்சக்ரேத்தா என்கிற திருத்தூது ஊக்க உரை ஆங்கில நூலை துறவற வாழ்வு என்ற தலைப்பிலே மொழிபெயர்த்தவர். தற்போது படைத்திருக்கிற அசிசிநகர் புனித பிரான்சிஸ் என்கிற இந்த புதிய நூல் எழுத்தாளருக்கு 7வது நூலாகும். இந்த நூல் life of Saint Francis of Assisi by Saint Bonaventure என்கிற மூல நூலின் தமிழாக்கமாக அமைகிறது. இந்த நூலானது 2024வது ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. எழுத்தாளர்களுடைய சொந்த வெளியீடான ஜாய்ஸ் ஜோசப் பப்ளிகேஷன் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் மொத்தம் 2 பெரிய தலைப்புகளிலே முதல் தலைப்பில் 15 கட்டுரைகளும் அடுத்த தலைப்பில் 10 கட்டுரைகளும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தகத்தில் மொத்தம் 226 பக்கங்கள் இருக்கிறது. இதனுடைய விலை ரூபாய் 250. எழுத்தாளர் அவர்களே, உங்களை அன்போடு மாதா தொலைக்காட்சி வரவேற்கிறது. ஒரு அருமையான அசிசி நகர் புனித பிரான்சிஸ் என்கிற இந்த புத்தகத்தை படைத்திருக்கிறீர்கள். இந்த புத்தகம் உருவான வரலாறு, இந்த புத்தகம் எழுதுவதற்கான உந்து சக்தி எப்படி உங்களுக்கு கிடைத்தது என்பதை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
இந்த புத்தகம் என் பெற்றோர் பேராசிரியர் ஞானமணி, திருமதி ராஜம் ஆகியோர்களுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்வதற்காக எழுதப்பட்ட நூல்.
சரிங்க சார்.
நாங்கள் இருந்தது பாளையங்கோட்டையில், புனித சவேரியார் பேராலய உறுப்பினர்கள்.
ம் ம்
என் பெற்றோர்கள் இருவரும் மிகுந்த பக்தி உடையவர்கள்.
சரிங்க சார்.
தினசரி திருப்பலி, ஜெபமாலை, இரவு ஜெபம் எல்லாமே வீட்டில் கம்ப்ளீட்டாக நடக்கும்.
ம்.
அந்த கத்தோலிக்க விசுவாசத்தையும் கல்வியையும் தான் நாங்கள் பேரண்ட்ஸ்லேருந்து பெற்றுக்கொண்டது.
பெற்று.
அந்த கத்தோலிக்க விசுவாசம் எங்களை விட்டு போயிடக்கூடாதுங்கிறது தான் எங்கள் பெற்றோருடைய, எங்களை விட்டும் எங்கள் தலைமுறைகளை விட்டும் போயிடக்கூடாதுங்கிறது தான் அப்பாவுடைய ப்ரேயர்.
சரிங்க சார்.
அப்பாவுடைய 100வது ஆண்டு நினைவு நாள் அன்று நான் ஒரு புத்தகத்தை எழுதி சமர்ப்பணம் செய்ய விரும்பினேன்.
சரிங்க சார்.
ஆனால் அதற்கு என்ன புத்தகம்னு தேடும்போது அசிசியை நான் முடிவு பண்ணேன். காரணம் என்னென்னா, எங்கள் அப்பா ஒரு அசிசியோட பக்தர், மூன்றாம் சபையில் தன்னை இணைத்து கொண்டவர்.
சரிங்க சார்.
எங்கள் வீட்டுக்கே அசிசி காட்டேஜ் தான் பேர் வச்சுருந்தாங்க.
ஓகே.
அதனால் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி தொடர்பான புத்தகத்தை பார்க்கும்போது பொனவந்தோருடைய the life of Saint Francis of அசிசிங்கிற புத்தகத்தை பார்த்தேன்.
ம். ம்.
பார்த்த உடனே கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சுது. ஏன்னா ஒரு saint இன்னொரு செயின்ட்டை பற்றி எழுதுறாரு அப்படின்னு சொல்லும்போதே ஒரு சந்தோஷம் இருந்துச்சு எனக்கு.
ம்.
அதை கண்டிப்பாக செய்யணும்னு பார்த்தேன்.
ஒரு பழமையான புத்தகம் கூட, ஏறக்குறைய 13வது நூற்றாண்டில் எழுதப்பட்ட புத்தகம்.
பழமையான புத்தகம் கூட நூற்றாண்டு. ஆனால் அது ஒரிஜினல் புக் வந்து லாட்டினில் எழுதப்பட்டிருந்துச்சு.
சரிங்க சார்.
எனக்கு கிடைத்தது ஆங்கில மொழிபெயர்ப்பு.
ம்.
அந்த மொழிபெயர்ப்பை தமிழில் மொழிபெயர்க்க முயன்றேன்.
சரிங்க சார்.
அதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டுச்சுது. காரணம் என்னதுன்னா, அதில் வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னால் அது மொழிபெயர்க்கப்பட்டது.
ம்.
அதனால் அந்த ஆங்கிலம் வந்து மிக கடினமான ஒரு ஆங்கிலமாக இருந்தது, ஒரு சவால் ஆக்சுவலாக.
சரிங்க சார். ம்.
அதனால் என்னால் வேகமாக செய்ய முடியலை. என்னால் எங்கள் அப்பாவுடைய 100 ஆண்டு நிறைவு அன்றைக்கு என்னால் செய்ய முடியலை, வெளியிட முடியலை.
வெளியிட முடியல.
ஆனால் கடவுளுடைய அருளால் வந்து எங்கள் அம்மாவுடைய 100வது பிறந்த நாள் அன்று அதை வெளியிட முடிந்தது.
ம்ஹும்.
என் மனைவி ஜாய்ஸ் மேரியின் நினைவாக தொடங்கப்பட்ட ஜாய்ஸ் மேரி பப்ளிகேஷன், என்னுடைய சொந்த பப்ளிகேஷன், அதிலிருந்து வெளியிட்டிருக்கிறோம்.
ம்.
அது அசிசியோடைய ஆன்மீகத்தை அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்லும் என்று நம்புகிறேன்.
சரிங்க சார்.
இந்த ஆன்மீகத்தை கொண்டு செல்லும் கருவியாக என்னை பயன்படுத்தியதற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன்.
ம். உங்களுடைய இதயத்திலிருந்து என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய உரையிலிருந்து கூட, குழந்தைகளுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை ஜெபிக்கும் பெற்றோர். இந்த விதத்தில் நாங்கள் பேறு பெற்றவர்கள். புனித பியோ கூறுவது போல குழந்தைகளுக்காக பெற்றோர் ஜெபிக்கும் போது இறைவன் செவிமடுக்கிறார், வானதூதர்கள் செயல்படுகின்றனர், வியத்தகு செயல்கள் நிகழ்கின்றன. எங்கள் வாழ்விலும் நாங்கள் இதனை உணர்ந்துள்ளோம் என்று உங்களுடைய பெற்றோர்களை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. கட்டாயம் ஒரு நல்ல பெற்றோர்கள் தான் குழந்தைகளுக்கு மாதிரியாக இருக்க முடியும். நீங்கள் சொல்லுவது போல ஜெபிக்கின்ற பெற்றோர்களை குழந்தைகள் பார்க்கிற பொழுது கட்டாயம் பெற்றோர்களை போல் அவர்கள் இருக்கணும் என்று இருக்கிறார்கள். இன்னொன்று, பெற்றோர்களோடு இணைந்து இவர்கள் ஆலயங்களுக்கு மற்ற இடங்களுக்கு செல்கிற பொழுது அந்த நினைவுகள் எல்லாம் இவர்கள் பெரியவர்களாகிற பொழுது கட்டாயம் உதவியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. வாழ்த்துக்கள் சார். இப்போ இதுக்கு முன்னால் மொழிபெயர்த்த நூல்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து முதல்ல மொழிபெயர்த்து பப்ளிஷ் பண்ணது ஜாக் லண்டன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் நாவலிஸ்ட், ஒரு சின்ன நாவல் எழுதியிருக்கிறாரு, கால் ஆஃப் the wild அப்படின்னு.
சரிங்க சார். சரிங்க சார். ஆ.
அது வந்து ஒரு நாயை பற்றிய கதை.
ம்.
Civilisation in the reverse, வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் எப்படி காட்டு நாயாக மாறுதுங்கிறது.
okay. ம். ம்.
அது வந்து ஒரு சிம்பாலிக் மீனிங் நிறைய இருக்குது அதில்.
சரிங்க சார்.
அது மிக ரொம்ப அருமையான ஒரு படைப்பு அது.
ம். ம்.
அதை டிரான்ஸ்லேட் பண்ணேன். அடுத்து சக்தி வைத்தியம் அப்படின்னு ஜானகிராமன் தமிழில் ஒரு ஃபேமஸ் ரைட்டர் இருக்கிறாரு.
சரிங்க சார்.
அவருடைய சக்தி வைத்தியம்ங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பை சாகித்ய அகாடமிக்காக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கொடுத்தேன்.
ஆங்கிலத்தில். சரிங்க சார். ஓகே.
அது வந்து முதல் முதல். அப்புறம் வந்து இந்த பீப்புள்ஸ் வாட்சில் வந்து ஹியூமன் ரைட்ஸை பற்றி எழுதின தமிழ் புக்குகள் ஒரு 3 புக்கை வந்து இங்கிலீஷில் மொழிபெயர்த்து கொடுத்தேன்.
ஆங்கிலத்தில் 3 பதிப்புகள்.
3 பதிப்புகளாக இருக்குது, 3 புத்தகங்களாக இருக்குது.
ம். சரிங்க சார்.
இது வந்து முதல்ல நான் வந்து இலக்கிய மொழிபெயர்ப்பில் போகணும்னு நினச்சேன்.
ம்.
ஏன்னா என்னுடைய பிஹெச்டி தீசிஸு டிரான்ஸ்லேஷன் தான்.
சரிங்க சார். ஆ.
அதனால் எனக்கு அதில் கொஞ்சம் ஆர்வம் உண்டு.
ம்.
அது வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கும்.
ம்.
ஆக்சுவலாக பணம் பண்ணணும்னா அதில் போயிடலாம், அந்த மாதிரி போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில்.
சரிங்க சார்.
ஆனால் திடீர்னு இந்த திருக்குடும்ப சபை சிஸ்டர்ஸ் நம்ம ஸ்பொலேட்டோ அவங்களுடைய அந்த ஹெட் வந்து சிஸ்டர் மரீனாங்கிறவங்க அவங்களுடைய ஃபவுண்டருடைய புத்தகத்தை தமிழில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க.
ம். ஸ்பொலேட்டோ. ம். இத்தாலியில் உள்ள தமிழ்லங்களா சார்?
இங்கிலீஷில் அவங்க இங்கிலீஷில் மொழிபெயர்த்திருக்காங்க, அதுலேருந்து தமிழில் கொண்டு வர ஆசைப்பட்டாங்க.
இங்கே உள்ள. சரிங்க சார்.
நான் அதை செய்து கொடுத்தேன். செய்து கொடுக்கும்போது என் ஒய்ஃப் வந்து கேன்சர்னு டயக்னோஸ் ஆச்சுது.
ஓ!
இருந்தாலும் கஷ்டப்பட்டு முடிச்சு கொடுத்துட்டேன். என்னுடைய ஒய்ஃப் வந்து எப்படியாவது முடிச்சு கொடுத்துருங்கன்னு சொன்னதுனால கொஞ்சம் முடிச்சு கொடுத்துட்டேன்.
சரிங்க சார்.
அதுதான் நம்ம ரிலீஜியஸ் சைடில் செய்த முதல் புத்தகம் மொழிபெயர்ப்பு.
முதல் மொழிபெயர்ப்பு. ம்.
அதுக்கப்புறம் பான்சுக்கர் சிஸ்டர்ஸுக்கு அவங்களுடைய ஒரு ஒரு தொடக்க கால வரலாற்றை மொழிபெயர்த்து கொடுத்தேன்.
சரிங்க சார்.
மற்றபடி திருப்பி நான் இது பண்ணும்போது அந்த பீட்டர் பொனியலுடைய புத்தகத்தையே அப்ரிட்ஜ் எடிஷனாக போட்டு அந்த சிஸ்டர்ஸோடைய ஆர்டிக்கிளும் அதில் சேர்த்து அவங்களுடைய ஒகேஷன் ப்ரொமோஷனுக்கு அந்த புக்கை வந்து அடித்து அவங்ககிட்ட கொடுத்துட்டேன், நீங்களே பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி.
Okay sir. ம் ம் ம்.
அப்புறம் இந்த துறவற வாழ்வு எப்படி வந்துச்சுது அப்படின்னு சொன்னால், ப்ரெசன்டேஷன் சிஸ்டர்ஸ் வந்து அவங்க சிஸ்டராக படிக்கிறவங்களுக்கு இதை டெக்ஸ்ட் புக்காக வச்சுருக்காங்க.
ம் ம்.
அவங்களுக்கு இங்கிலீஷ்லேருந்து சொல்லிக் கொடுக்குற கஷ்டமாக இருக்குது.
ஸோ வீத்தா கான்சக்ரேத்தாங்கிற போப்போட.
வீத்தா கேன்சர் கேட்டால் அதை இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வச்சுருக்காங்க.
ஓகே.
அது சரியாக இது பண்ண முடியலைங்கிறதுக்காக என்னை வந்து கேட்டாங்க. அதை நான் பண்ணி கொடுத்தேன். அதை பப்ளிஷ் பண்ணலை அவங்க.
ம்.
அப்புறம் என் ஒய்ஃப் இறந்த பிறகு அவளுடைய ஞாபகமாக நான் எதாவது செய்யணும்னு யோசிக்கும்போது அவங்கள்ட்ட அந்த புக்கோடைய ஸ்கிரிப்டை வாங்கி அதை நானே பப்ளிஷ் பண்ணேன்.
Very good sir.
அடுத்து இப்போ இதை வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்காக இந்த இதை டிரான்ஸ்லேட் பண்ணேன்.
ம்.
இலக்கியத்திலேருந்து இப்போ ரிலீஜியஸ் அந்த இதுக்கு வந்திருக்குது.
சமயம்.
இதுவும் ஒரு நற்செய்தி அறிவிப்பு பணியாக இருக்கும்னு நினைக்கிறேன், நான் நம்புகிறேன்.
ம். சரிங்க சார். Okay sir.
இது ஒரு வகையில் பயன்படும்னு நினைக்கிறேன்.
Okay.
யாரோ ஒரு 10 பேருக்காவது பயன்படாதா?
கட்டாயம் சார். இந்த நூல் 10 பேருக்குள்ள 10,000 பேரே இதனால் பயன்பெறுவாங்கிறது நம்பிக்கை.
மிக அருமையாக ஒரு பழமையான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து தமிழில் நீங்கள் ஒரு மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்கிறீங்க. நீங்கள் சொன்னது போல் அந்த புத்தகம் எழுதிய அந்த எழுத்தாளர், அந்த ஒரிஜினல் ஆத்தருடைய இன்டென்ஷனை புரிந்து கொண்டு அதை நம்ம மொழிபெயர்க்குன்னு சொன்னால் அது எளிதான காரியம் இல்லை. இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு புத்தகம். இது மாதிரி திருச்சபையில் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி அப்படிங்கிற ஒரு புனிதர் வந்து ஒரு மாபெரும் புனிதர். இன்றைக்கு அவருடைய பேரில் எத்தனையோ துறவற சபைகள் இருக்கிறது. நம்முடைய திருத்தந்தை கூட அவர் மீது கொண்டிருக்கிற அந்த பற்றின் காரணமாக தான் அவருடைய பெயரையே கூட அவர் வைத்திருக்கிறார். எனவே இத்தகைய இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூலை நீங்கள் மொழிபெயர்த்தது மிகவும் சிறப்புக்குரியது. மாதா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது சார்.
நன்றி.
இந்த நேரத்தில் இந்த புத்தகத்தினுடைய ஒரு சில பகுதிகளுக்கு நாம் சென்று நம் நேயர்களுக்கு விளக்கலாம் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய அமைப்பு முறையை கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்களேன் சார்.
இந்த புத்தகம் வந்து 2 பிரிவுகளாக இருக்கு ஃபாதர்.
சரிங்க சார்.
முதல் பிரிவில் ஒரு 15 தலைப்புகளும், ரெண்டாவது பிரிவில் வந்து 10 தலைப்புகளும் இருக்குது.
தலை. ம் ம்
ரெண்டாவது தலைப்புக்கு பிரிவோட தலைப்பு பெயர் வந்து அவரது இறப்புக்கு பின் நிகழ்ந்த புதுமைகள்.
சரிங்க சார்.
பின்ங்கிற வேர்டு வந்து மீனிங்ஃபுல். அதில் அதற்கு முன்னால் நடந்த புதுமைகளை பூரா முதல் பகுதியில் கொண்டு வந்துட்டார்.
ம் சரிங்க சார். ம்.
முதல் பகுதி வந்து வாழ்க்கை வரலாறுன்னு போட்டிருக்காரு.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து அது வாழ்க்கை வரலாறுன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல, பயோகிராஃபின்னு சொல்ல முடியுமான்னு தெரியல, ஆன்மீக பயணம்னு சொல்லலாம்.
ம். சரிங்க சார். ஆ.
ஆன்மீக பயணம் தான் கரெக்டான இதாக இருக்கும்.
ம்.
முன்னுரையில் அதை பற்றி அவர் சொல்கிறாரு.
ம்.
சொல்லிட்டு அந்த எத்தனை தலைப்புகளாக பிரிச்சிருக்கிறேங்கிறதெல்லாம் பற்றி சொல்கிறாரு. முதல் 4 தலைப்புகளும் நேரேட்டிவ்ஸ், அதாவது வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் அப்படியே தொடர்ந்து வருது.
சரிங்க சார்.
அந்த பொனவெந்தோர் வந்து ரொம்ப அருமையாக ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
அதாவது முதல் சாப்டருடைய கடைசியில் என்ன சொல்கிறாரோ அது எங்கேயாவது ஃபுல்ஃபில் ஆகும்.
ம்ஹ்ம். ம்.
அந்த மாதிரி இதில் வந்து முதல் 4 சாப்டர்லேயும் அவர் வந்து வரிசையாக என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிகிட்டே வர்றாரு. 5வது சாப்டர்லேருந்து 12வது சாப்டர் வரை டைக்ரஸ் பண்ணுறாரு, அங்கேருந்து இடம் மாறி போகிறாரு.
ம்ஹ்ம். சரிங்க சார்.
13வது சாப்டரில் திருப்பி வராரு.
ம்.
அதுக்கு காரணத்தை 4வது சாப்டர் கடைசியிலே சொல்லிடுறாரு.
ஓகே.
இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அடுத்தால இவர் செய்ததெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு நிகழ்வு நடக்க போகுது.
ம்ஹ்ம்.
5 காயங்கள்ங்கிற நிகழ்வு நடக்க போகுது. அதுக்கு முன்னால் அவருடைய கேரக்டர் நம்ம பார்ப்போம், அவருடைய பக்தி, அவருடைய தவம் எல்லாத்தையும் பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம்.
சரிங்க சார்.
ஏன்னா இந்த 5 காயங்களை பெறுறதுக்கு இந்த மனிதன் தகுதியானவர் அப்படிங்கிறத அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ம்ஹ்ம். சரிங்க சார்.
அதுக்காக அந்த 5வது சாப்டர்லேருந்து 12வது சாப்டர் வரை அவருடைய இதை பற்றியே பேசுகிறாரு. 5வது சாப்டர் வந்து அவருடைய தவ வாழ்வு, 6வது அவருடைய தாழ்ச்சி, 7வது ஏழ்மை மீது அவர் கொண்டிருந்த அன்பு, அவருடைய கனிவான பக்தி, பிறர் அன்பு வேட்கை, பேரார்வம், இந்த மாதிரி வரிசையாக வந்துக்கிட்டே இருக்குது.
ம். ம். சரிங்க சார்.
அந்த 13வது சாப்டர் வந்து 5 காயங்கள், அப்புறம் வந்து அவருடைய துயரமும் மரணமும், அப்புறம் வந்து ஒரு செயின்டா அவரை வந்து அங்கீகரிச்சது, இது வழியாக இருக்குது.
உயர்த்தப்பட்டது. இப்போ முதல், அதாவது வாழ்க்கை வரலாறு அவருடைய ஆன்மீக பயணம் அப்படிங்கிற அந்த தலைப்பு கீழே 15 தலைப்புகள். அவருடைய பிறப்பு, அவருடைய இளமை பருவம், பெற்றோரோடு அவர் வாழ்ந்தது, அடுத்ததாக அவருடைய மனமாற்றம், அவங்க ஆலயத்தை புதுப்பிக்கிறது, அடுத்து துறவற சபை நிறுவியது, சட்ட ஒழுங்குகள் அங்கீகரிக்கப்பட்டது, துறவற சபையினுடைய வளர்ச்சி, சபை ஒழுங்கிற்கு அதிகாரப்பூர்வ அங்கீகாரம் கிடைத்தது என்று தொடர்ந்து அவருடைய அந்த ஆன்மீக பயணம், இந்த சபையில் அவர் ஆற்றிய பணிகள் எல்லாம் வருகிறது. இதில் அவர் புனிதரான அவருடைய இறப்பு, அவர் புனிதரான வரையில் அந்த முதல் பகுதியில் அந்த ஆன்மீக பயணம் அல்லது வாழ்க்கை வரலாறு சொல்கிறீங்க. இரண்டாவது பகுதியில் அவரது இறப்புக்கு பின் நிகழ்ந்த புதுமைகள் என்கிறதுல மொத்தம் 10 தலைப்புகளில் சொல்கிறீங்க. புனித 5 காயங்களால் நிகழ்ந்தவை, இறந்தவர்கள் உயிர்ப்பிக்கப்பட்டது, மரணத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள், கப்பல் விபத்துக்குள்ளிருந்து காப்பாற்றப்பட்டவர்கள், கட்டுண்டோர் சிறைப்பட்டோர் காப்பாற்றப்பட்ட நிகழ்வுகள், பேறு காலத்தில் காப்பாற்றப்பட்ட பெண்கள், பார்வையற்றவர்கள் பார்வை பெற்ற நிகழ்வுகள், பல்வேறு நோய்களிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள், புனிதரின் திருநாளை அனுசரிக்காதவர்கள் தண்டனை பெற்றது, பல்வேறு புதுமைகள். இதையுமே குணவந்தூர் குறிப்பிட்டாருங்களா சார்? இந்த எழுத்தாளர் அவர்களே, இப்பொழுது நாம் புத்தகத்திற்குள் செல்கிறோம். முதல் பகுதியில் முதல் தலைப்பு, துறவற ஆடையை அணிந்து கொள்ளும் முன் பிரான்சிஸின் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அருமையான கட்டுரை. அவர் குடும்பத்தில் இருந்த பொழுதே ஒரு துறவற வாழ்வை தொடங்கினார் என்கிறது போல இதை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தலைப்பில் உள்ள கருத்துக்களை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
அது இந்த பிரான்சிஸ் ஆஃப் அசிசியுடைய வாழ்க்கை வரலாறு பல வாழ்க்கை வரலாறுகளில் அவர் இளமை பருவத்தில் வந்து ஒரு ஜாலியாக இருந்தார், வாழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரியே ஒரு இவர் அப்படி சொல்லலை, குணவந்தர் அப்படி சொல்லலை.
ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்தார். சரிங்க சார். ம்
இது வந்து அவருடைய இளமை பருவத்தில் தான் இந்த புக்கே ஆரம்பிக்கிறாரு.
ம் ம்.
அவருடைய குழந்தை பருவத்தை பற்றியோ பிறப்பை பற்றியோ எதுவும் சொல்லலை.
சரிங்க சார்.
அதில் சொல்லும்போது அவர் சொல்லக்கூடிய முதல் கருத்து, பிற்காலத்தில் அவர் மீது பொழியப்பட்ட இறையாசீரின் அறிகுறிகள் அப்போதே தெளிவாக தென்பட்டன.
ம்.
7வது பக்கத்தில் இருக்குது.
சரிங்க சார்.
பின்னால் வரக்கூடிய இதை வந்து முதல்ல அவர்கிட்ட வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சுட்டார் அவர்.
ம் ம் ம்.
அது மாதிரி சொல்லும்போது உலக நாட்டம் கொண்ட மக்களின் மத்தியில் வசித்த போதிலும் அந்த உலக ஆசைக்கு அவர் வந்து இணங்கிறதுக்கு கடவுள் அவரை அனுமதிக்கலை, அவரை தடுத்து நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம் ம். சரிங்க சார்.
அதே மாதிரி இன்னொரு இது என்ன சொல்கிறாருன்னா, இறைவனின் அருளால் இந்த இளைஞனின் மனதில் இறைவனின் ஏழைகள் மீது ஒரு வகையான அன்பு இருந்தது.
ம்.
அதே மாதிரி இறைவன் மீதும் அவருக்கு ஒரு அன்பு இருந்துச்சு. அதுவும் அவர் சொல்லிடுறாரு.
சரிங்க சார்.
கடவுளின் அன்பை பற்றி கேட்கும் போதெல்லாம் அவரது உள்ளம் நெகிழ்வடையும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
ம்ஹ்ம். ம்.
அப்போ அந்த இளைஞன் பை நேச்சர் நல்லவர், கடவுள் பக்தியும் மக்கள் மீது ஒரு ஆர்வமும் கொண்டவர்.
ம்ஹ்ம்.
இப்படிப்பட்ட ஒருவனைத்தான் கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு.
ம்.
அந்த எப்படி டெவலப் பண்ணி கொண்டு வர்றாருன்னா, இவர் முதல்ல வந்து வியாபாரத்தில் தான் இருக்கிறாரு.
அப்பாவோட சேர்ந்து வியாபாரம்.
அப்பாவோட ஜவுளி வியாபாரம் அங்கே தான் இருக்கிறாரு. ஒரு நாள் கடையில் இருக்கும்போது ஒரு பிச்சை ஏற்கிறதுக்கு ஒரு ஆள் வர்றாரு.
ம்.
ஏதோ அவசரத்தில் விரட்டி விட்டார். விரட்டி விட்ட உடனே சென்ஸ் ஆஃப் கில்ட், ஐயோ நம்ம இப்படி செய்துட்டோமே பின்னாலே போய் அவருக்கு பணத்தை கொடுக்குறாரு.
ம். ம்.
கொடுத்த உடனே ஒரு முடிவு எடுக்கிறார். இனிமேல யார் என்கிட்ட எது கேட்டாலும் என்னிடம் காசு இருக்கிறவரை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுக்கிறார்.
சரிங்க சார்.
அப்போ இயற்கையிலேயே அவர்கிட்ட இருந்த நல்ல குணம் வந்து அங்கே இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மேலே வர்றதை காட்டுறாரு.
ம். இதெல்லாம் துறவியாகிறதுக்கு முன்னாடியே.
எல்லாமே துறையாக மேலே அவர் வியாபாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போதே
ம். சரிங்க சார்.
அவருக்கு வந்து கடவுளை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி மைண்டு டிஸ்டர்ப் ஆகிறது இருந்துச்சு. ஆனால் கடவுளுடைய சித்தம் என்னன்னு அவருக்கு தெரியல.
ம்.
ஒரு நாள் ஒரு போர் வீரர் ரொம்ப அழுக்கேறிய சட்டையை வச்சுட்டு வயதானவர், அவர் வந்து வரும்போது இவர் தன்னுடைய ஆடையை கழட்டி அவர் கொடுக்குறாரு.
ம்.
கொடுத்துட்டு சந்தோஷமாக போயிடுறாரு. அன்றைக்கு நைட்டு அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து ஒரு பெரிய அரண்மனை, அந்த அரண்மனையில் வந்து ஃபுல்லாக ஆயுதங்கள், கொடிகள், இதெல்லாம் யாருக்கு வச்சிருக்குதுன்னு கேட்குறாரு.
ம்ஹ்ம்.
உங்களுக்காகவும் உங்களுடைய தோழர்களுக்காகவும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குரல் கேட்குது. இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, இந்த உலகத்தில் தனக்கு கிடைக்க போகக்கூடிய ஒரு புகழ், ஒரு போர் வீரனா தான் வந்து ஒருவேளை ஷைன் பண்ணுவேனா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்துடுது.
ம். சரிங்க சார். ம்.
அந்த எண்ணம் வர்றதுனால அவர் என்ன செய்கிறாருன்னா, இதை செயல்படுத்துறதுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் போய் ஒரு பிரபு குடும்பத்தில் போய் சேர்ந்து அங்கே வந்து போர் வீரனாகி அவர் நல்ல புகழ் பேரும் எடுக்கணும்னு சொல்லி அங்கே போகிறாரு.
ம்.
போகிற வழியில் கனவு வருது.
ம்.
அதில் வந்து ஒரு கேள்வி அவருக்கு கேட்கப்படுது. யார் உனக்கு அதிகமாக உதவ முடியும், ஒரு எஜமானனா வேலையாளா, பணக்காரனா ஏழையா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க.
ம். சரிங்க. ம்ஹ்ம்.
உடனே ஒரு பணக்காரனால செய்ய முடியும், எஜமானனால செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஏன் நீ வந்து எஜமானனையும் பணக்காரனையும் விட்டுட்டு ஒரு ஏழையை தேடி போகிற? இப்போ நான் என்ன செய்யணும்? திரும்பி வீட்டுக்கு போ, உனக்கு நான் சொல்கிறது என்னதுன்னா, நீ செய்ய வேண்டிய பணி என்னன்னா ஆன்மீக பணி.
ம். ம்.
இந்த மாதிரி போருக்கு நான் போக சொல்ல வந்திய அந்த ஆயுதங்கள் வந்து ஆன்மீக வெப்பன்ஸ் அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை, ஆமாம், சிம்பாலிக்கா திருப்பி இவர் வீட்டுக்கு வந்துடுறாரு.
ம்ஹ்ம். ஓகே. சிம்பாலிக்கா அங்க இருக்கிறது. ம்.
வந்து ஒரு முக்கியமான செயல், இறை சித்தம் தனக்கு வெளிப்படுத்தப்படும் வரை காத்திருக்கிறார்.
ம். ம்.
இது வந்து அந்த waiting for the word of God, அது பெரிய இது.
சரிங்க சார்.
அது ஆமாம், ஜபம் செய்துக்கிட்டே இருக்கிறாரு.
Will of God. ம்.
ஒரு நாள் அவர் சமவெளியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு தொழுநோயாளியை பார்க்குறாரு.
ம்.
அவரை கட்டி பிடிச்சி முத்தமிடுறாரு.
சரிங்க சார்.
அவருக்கு காசு கொடுக்குறாரு. மனசு சந்தோஷமாயிருது. தனிமையில் இறைவனை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிலுவை அவருக்கு கண்ணில் தென்படுது.
ம்.
ஒரு காட்சி கொடுக்குற மாதிரி, இயேசு வந்து சிலுவையில் தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி.
தொங்குறது மாதிரி.
அதை பார்த்தோன்னே அவர் ரொம்ப மனசு பதைக்குது அவருக்கு. அவர் மனதில் ஆழமாக பதியுது.
ம்.
அந்த நாள்ல இருந்து அவர் கம்ப்ளீட்டாக ஏழ்மையையும் எல்லாத்தையும் அவர் தன்னுடைய ஆக்கி கூட விரும்புகிறாரு.
சரிங்க சார்.
தன் உள்ளத்தில் பதிந்துள்ள கிறிஸ்துவின் சிலுவையை தனது உடலிலும் வெளிப்படையாக பதிய செய்ய முயன்றார் அப்படின்னு முடிக்கிறார்.
ஓகே.
அவருடைய உள்ளத்தில் இருக்கிறத உடலிலேயும் பதிய வைக்கிறார். இதுதான் 5 காயங்கள்ல நடக்குது.
சரிங்க சார். ம்.
அந்த கோர்வையை அப்படி தான் கொண்டு வந்து அங்கே முடிக்கிறார்.
Okay, okay.
இதோட முதல் சாப்டர் முடியுது.
ம்ஹ்ம். இரண்டாவது தலைப்பிலும் கூட முழுமையான மனமாற்றமும் 3 ஆலயங்களை புனரமைப்பும் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இப்படி அவர் தொடக்க காலத்திலேயே அந்த 3 ஆலயங்களை புனரமைத்து தொடர்ந்து துறவற வாழ்க்கையை அவர் மேற்கொள்கிறார் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு சமயத்தில் ஒரு திறந்த வெளியில் ஒரு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் ஒரு ஆலயம் இருக்குது, தனியான ஆலயம். அது வந்து ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்குது.
இந்த ஜெபித்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அந்த இறை திருவுளத்தை கண்டுபிடிப்பதற்காக ஒரு அவருடைய ஆன்மீக பயணம்.
ஆமாம், அதுக்காக ஜெபிக்கிறாரு. பயணம்.
சரிங்க சார்.
அவருக்கு தனிமையாக ஜெபிக்கிறது பிடிக்கும்.
ம்.
இந்த நான் சொல்லுவாங்கல்ல, அந்த காட்ஸ் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் is சைலன்ஸ்னு. அது அந்த இது எப்போவுமே தனிமையாக அதிகமாக ஜெபிப்பார்.
சரிங்க சார். ஓகே.
அப்போ வந்து ஒரு பக்கத்தில் ஒரு ஆலயம் இருக்குதுன்னு உள்ளே போகிறாரு. அது ரொம்ப மோசமாக இருக்கும்.
ம்.
அங்கே ஒரு சிலுவை இருக்குது. அந்த சிலுவையை பார்க்கும்போது அந்த சிலுவையிலேருந்து ஒரு குரல் கேட்குது, என்னுடைய ஆலயத்தை சீரமைச்சிரு அப்படின்னு சொல்லி.
ம். எனது வீட்டை.
எனது வீட்டை நீ கட்டி எழுப்பு, எனது வீட்டை நீ கட்டி எழுப்பு அப்படிங்கிற மாதிரி பிரான்சிஸ் அழியும் நிலையில் இருக்கும் எனது வீட்டை கட்டி எழுப்பு அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். கட்டியெழுப்பு.
ஆக்சுவலாக கடவுள் மீன் பண்ணுறது என்னுடைய திருச்சபையை கட்டி எழுப்புன்னு சொல்லி இவர் அந்த பில்டிங்கை நினச்சிறார், கோயிலை நினச்சிறாரு.
ம். ம். சரிங்க சார்.
அப்போ அதை சீரியஸாக எடுத்துட்டு தான் வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்கக்கூடிய துணிகளெல்லாம் எடுத்து அதை விற்று அந்த பணத்தை கொண்டு போய் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஃபாதர்கிட்ட கொடுத்து அதை சீரமைக்க சொல்லி சொல்கிறாரு.
ம். ம். எழுத்தாளர் அவர்களை இவ்வாறு பிரான்சிஸ் அசிசினுடைய அந்த இளமை பருவத்திலிருந்து தான் பொனவந்தூர் அவருடைய வாழ்க்கை வரலாறை தொடங்குகிறார். அவருடைய பெற்றோரோடு வாழ்கிறார், பெற்றோர் உதவி செய்து வாழ்கிறார். இருந்தப்போ அந்த ஒரு செல்வந்த நிலைமையை வந்து தன்னிடம் இருக்கிறத ஏழைகளுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து அவருடைய ரத்தத்திலே இருந்ததாக நம்ம உணர்கிறோம் இதிலிருந்து பார்க்குற பொழுது. இதன் அடிப்படையில் அவர் கண்ட ஒரு சில காட்சிகளை மையப்படுத்தி அந்த காட்சியுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள தனிமையான இடத்திற்கு சென்று ஜெபிக்கிறார், தனிமையில் நேரத்தை செலவழிக்கிறார். வாழ்த்துக்கள் சார், மிக அருமையாக இந்த நூலை படைத்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே இது அனைத்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் வாசிக்க வேண்டிய நூலாக இருக்கிறது. அசிசிநகர் புனித பிரான்சிஸ் என்கிற இந்த மாபெரும் புனிதர் நம்ம எல்லோருக்குமே ஒரு முன்மாதிரியான ஒரு புனிதராக இருக்கிறார். குறிப்பாக இந்த நவீன உலகில், நுகர்வு கலாச்சாரம் நிறைந்த உலகில் இவருடைய அந்த ஏழ்மை அப்படிங்கிற ஒரு கருத்தியல் வந்து மிக போற்றுதற்குரியதாக இருக்கிறது. என்ன நேயர்களே, அசிசிநகர் புனித பிரான்சிஸ் என்கிற இந்த தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்த நூலை நாம் இதுவரையிலே கலந்து ஆலோசனை செய்தோம். மிக அருமையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூலை நம்முடைய எழுத்தாளர் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இந்த நூலினுடைய தொடர்ச்சியை அடுத்த வாரம் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.